நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா மந்திர ஜபம் பண்றாங்க. மந்திரம் ஜபம் சித்தி ஆயிடுச்சா இல்லையா, இது நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. அதில் நிறைய கான்ட்ரவர்சி. 1,00,000 முறை சொன்னால் மந்திரம் சித்தி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு மைண்ட் இருக்கு. ஆக்சுவலாக ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா அக்ஷர லட்சம் சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு அக்ஷரத்துக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் 1,00,000 ஜபம். இப்போ ஓம் நம சிவாய வச்சுக்கோங்க. ஓம் ந ம சி வ ய, அப்போ மொத்தம் எத்தனை ஆச்சு? 6 எழுத்தாச்சு. ஓமும் சேர்த்து 6. ஓம் நம சிவாய மட்டும் சொன்னால் 6னா 6 லட்சம் முறை ஜபம் பண்ணணும் அப்படின்னு ஒரு கணக்கும் இருக்கு. பட் இறைவனுடைய முழு அனுகிரகம் வேணும்னா கவுண்ட் எவ்வளோ ஒன்று இல்லாமல் அளவுக்கு அதிகமாக செஞ்சுக்கிட்டே போனால் மாத்திரமே கடவுளுடைய அந்த முழு அனுகிரகமும் கிடைச்சி மந்திர சித்தி ஆகும் அப்படின்றதும் ஒரு கணக்கு இருக்கு. சாய்ராம் வணக்கம். என்ற தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ரைட். ஸோ இந்த மந்திர சித்தி ஆயிடுச்சா இல்லையா தெரிஞ்சுக்கிறத பற்றி எப்படின்னு ஒரு நிறைய பேருக்கு இருக்க சந்தேகம். ஸோ இதே சந்தேகம் ஒருத்தருக்கு வந்தது. அவர் என்ன பண்றாரு, காஞ்சிபுரம் காஞ்சி மகாபெரியவரை போய் பார்க்குறாரு. மகாபெரியவரை பார்த்து குரு நமஸ்காரம் அப்படின்றாரு. ஏற்கனவே ரெகுலராக வந்துட்டு இருக்கிறவன் தான். ஸோ அவனை பார்த்தோன்னு சொல்றாரு, வாப்பா எப்படி இருக்க, உட்காரு, எப்படி இருக்க, என்ன பண்ற, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. ஏதோ காரியம்லாம் வந்திருக்க மாட்டேன், என்ன சொல்ற? இல்லை, இது போல நான் ஒரு மந்திரம் ஒன்று ஜபம் பண்ணிட்டு இருக்கேன், இந்த மந்திரம் சித்தி ஆயிடுச்சான்னு எனக்கு தெரியணும், அது எப்படி தெரிஞ்சுக்க தெரியல, அதான் உங்ககிட்ட கிளியர் பண்ணிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு. அப்ப சொல்லும்போது அவர் சொல்றாரு, மந்திரம் ஜபம் பண்றது பெருசு இல்லை, மந்திரம் சித்தி ஆயிடுச்சா அப்படின்னு அவங்க உணர்வுபூர்வமா தெரிஞ்சுக்க முடியும். நீ என்ன மந்திரம் ஜபம் பண்ற அப்படின்னு, அதாவது நீ எந்த மந்திரம் சொல்லணும்னா எந்த தேவதா மந்திரம்? இவன் சொன்னா நான் ஆஞ்சநேயர் மந்திரம் சொல்லிட்டு இருக்கேன். யார் உனக்கு சொன்னது? ஒரு கணபதி கணபாடிகள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் எனக்கு சொன்ன, ஒரு பெரிய ஆள், நல்ல ஒரு ஞானம் இருக்கார், நல்ல இடத்துல தான் மந்திரம் ஜபம் வாங்கியிருக்க, ஸோ நல்ல குரு அமைஞ்சிருக்கார். ஸோ இது என்ன இதில் உனக்கு சந்தேகம்னா, இது நான் ரொம்ப வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனால் சார் இது ஆயிடுச்சா இல்லைன்னு எனக்கு தெரியல. சரி, அது சிரிக்கிறார். சிரிச்சுட்டு சரி உனக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் ஸ்டோரி சொல்கிறேன். அதை இப்போ நம்ம சொல்றது கதைக்குள் கதை, ஓகேங்களா? அப்போ காஞ்சி பெரியவர் என்ன பண்றாருன்னா அவர்கிட்ட சொல்றாரு, ஒரு முறை ஸ்ருங்கேரி மடத்தில் நடந்த ஒரு சம்பவம் இது. ஸ்ருங்கேரி மடத்துல நரசிம்ம பாரதின்னு ஒரு மடாதிபதி இருக்கார். ஸோ அவர்கிட்ட அவருடைய சிஷ்யன் வந்து கேட்கிறாரு, நீ எப்போ நான் மந்திரம் ஜபம் நீங்க எனக்கு உபதேசம் கொடுத்தீங்க, நான் சொல்லிட்டு இருக்கேன், அது எனக்கு சித்தி ஆயிடுச்சா இல்லையான்னு தெரியல, எப்படின்னு தெரியல, எனக்கு நீங்க அதை விளக்கம் கொடுக்கணுன்றாரு. அப்போ அவர் சொல்றாரு, நீ போக போக அனுபவத்தில் புரிஞ்சுக்கண்டா அப்படின்றார். சரி, இவனுக்கு ப்ராக்டிக்கலாக காமிச்சாதான் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ண, ஒரு மனையை போட சொன்னார். மனையை போட்டு நெல் இருக்கு இல்லையா, அந்த நெல்லை ஃபுல்லாக பரப்பிடுறாங்க. பரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு பாயை போட்டு இவர் உட்கார்றாரு. உட்காந்துட்டு அந்த குரு கண்ணை மூடிட்டு தியானம் பண்ண ஆரம்பிச்சு அவருடைய உபாசனை மந்திரத்தை அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். சொல்ல ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்தில் டப் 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 டப்புன்னு சவுண்டு கேட்குது. ஓகேங்களா? கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் எந்திரிக்கிறார். எந்திரிச்சு அந்த பாயை எடுத்து பாடுறான்றார். எடுத்து பார்த்தால் அந்த நெல் எல்லாமே பொரியா மாறி. அப்போ அவ்வளவு ஜபங்கள் செஞ்சு அவர் அந்த மந்திரம் சித்தியானதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
ஸோ இந்த மந்திரம் சித்தியான தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சிறந்த வழி இந்த நெல்லை போட்டு செக் பண்ணி பாருங்க. பட் அந்த நெல்லுக்கு உண்டான ப்ரொசீஜர்ஸ் உண்டு. பொதுவாக நீங்கள் ஒரு மந்திரத்தை சொல்லி ஒரு ஒரு லட்சம் மேலே போகும்போதே உங்களுக்கு நிறைய சிம்டம்ஸ் காமிக்கும். நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் பலிக்கும். சிலருக்கு நீங்கள் சொல்லும்போது அது அப்படியே நடக்கிற மாதிரி இருக்கும். முன்னாடி நடக்க போகிற விஷயங்கள் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். அப்புறம் வரப்போகிற விஷயத்தை உடனே நம்ம பயங்கரமாக ஆளாயிட்டோம், நம்ம பெரிய குரு ஆகிட்டோம்லாம் நினச்சி ஆணவம் வந்தால் அந்த மந்திரமே உங்களை அழிச்சிடும். அதனால ஜாக்கிரதையாக இருந்து குரு வழிகாட்டுதல் படி நடந்து போங்க. ஸ்ருங்கேரி மட அதிபதி செஞ்ச விஷயத்த காஞ்சி பெரியவர் இவர்கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே இதுதான்டா வழி, நீ வேணா ட்ரை பண்ணி பாரு அப்படின்றாரு. சொன்ன உடனே பெரியவா நீ எனக்கு இன்னொரு விஷயம்ன்றாரு. டேய் நிறுத்து, உடனே நீங்கள் நெல்லை போட்டு நீங்கள் செஞ்சு காட்டுங்க, நீங்கள் என்கிட்ட சொல்லாத அப்படின்னு சிரிக்கிறாங்க. எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க சிரிச்சாங்க. ஸோ இது போல் விஷயத்தை உனக்கு சொல்லிட்டேன், முயற்சி பண்ணி பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாரு. அதுக்கு முன்னாடி இன்னொரு மெயின் விஷயம் சொல்கிறேன். எந்த தேவதையை கும்பிடணும்னு ஒரு கணக்கு இருக்குது. எல்லா சில தேவதை மேலே நமக்கு ஈர்ப்பு வரும். அந்த ஈர்ப்பு ஏதோ ஒரு காரணத்தால் நம்ம ஒரு பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு முக்கால்வாசி பேர் பாருங்க, ஒன்று நேராக எடுத்து போய் காளி எண்ணுவாங்க, இல்லை நரசிம்மர் எண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வராகி எண்ணுவாங்க. சீசனுக்கு சீசனுக்கு அந்த அவங்க பிரச்சனைக்கு ஏற்றா போல மாறும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் உபாசன தேவதை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செய்யும் போதும் இந்த மந்திர சித்தி கண்டிப்பாக ஒன்று நடக்கும். ஏன்னா சில மந்திரங்கள் உங்களுக்கு சித்தியே ஆகாது. அப்போ அது அவ்வளோ சொல்கிறது வேஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி விநாயகர் மந்திரத்தை ஜபம் பண்ணி சித்தி பண்ணி அதுக்கப்புறம் உங்களோட உபாசன தேவதையை எடுத்து சித்தி பண்ணினால் மாத்திரமே அது உங்களுக்கும் உங்களுடைய வம்சத்துக்கும் பலனை கொடுக்கும். ஆனால் எந்த மந்திரமாக இருந்தாலும் குரு உபதேசம் வாங்கி செய்யும் போதே அது முழு பலனும் அதில் வரக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவை ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டியும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, நல்ல குருவை தேடுங்க. குரு அனுகிரகத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். மந்திர சித்தி ஆன விஷயத்த அவரே உங்களுக்கு கைட் பண்ணுவார். அது ஒரு பெரிய விஷயம். ஓகேங்களா? நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ஒன்று, உங்களுக்கு மந்திர சித்தி இந்த லெவலில் இருக்குன்றதை சொல்றது உங்கள் குருவாலையும் முடியும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.